ஆஞ்சநேய வரதா தேகி மங்களம் தேகி மங்களம். நூபுர முக்தாஹார விபூஷித நானாவித மிருதுல தத்ராசனஸ்தநானா. அந்த கல்யாண மண்டபம் எப்படி இருந்தது, யார் யாரெல்லாம் இருந்தார், ராமர் எப்படி இருந்தார், சீதை, இது மாதிரி எல்லா கல்யாணத்துக்குமே சூர்ணிகை உண்டு. ஆனா இந்த சூர்ணிகை அது மாத்திரமல்ல, சீதை எப்படி இருந்தார், ராமர் எப்படி இருந்தார், சீதை எப்படி இருந்தார். கேத கேதகீச்சம் ஓம் ராஜா ராமச்சந்திர பகவான்.
அதனால ஜனங்கள் ஒத்துழைப்பு, ஊர் மக்களுடைய ஒத்துழைப்பு, உலக மக்களுடைய ஒத்துழைப்புன்னு சொல்லணும் இந்த இடத்துல. ஏன்னா காரியங்கள் அவர் சொன்ன மாதிரி அந்த ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போனா தான் நாம என்ன காரியங்கள்னா நினைச்சிருக்கோமோ அது நிறைவேறுங்கிறது பகவானுடைய அனுகிரகம். அதனால இருந்து எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு போகணும்னு கேட்டுக்கிறேன்.
ராம ராம சீதாராம ஜானகி காந்தஸ்ம ராம காவேரி சவே.
ராம
ದೇವರಕ್ಕೆ ಸಹನೆ ದೇವಕ್ಕೆ ದರ್ಶನ.
சனாபரி மாதா நரஹரி தேவியா
சனாபரி மாதா
விட்டல பாண்டுரங்க நரதக என்னாலே பண்டரிசா பாண்டுரங்க.
விட்டல விட்டல பாண்டுரங்க.
விட்டல.